இது என்ன நாலாம் தேதி பிறகு பார்ப்போம்.
ராமசாமி பேசுவோம். ராமசாமி, அது நேரடியாக தமிழ்நாட்டை தொடர்பு படுத்தி பேசியது. இரண்டு மாநிலங்களுக்குள்ள மக்கள் இங்கேயும் அவங்க இருந்து வந்து வேலை பார்க்கறாங்க, இங்க உள்ளவங்களும் அங்க வேலை பார்க்கறாங்க. இரண்டு மாநிலங்களிடையான உறவு, இரண்டு மாநில மக்களுடைய மொழி ரீதியான உணர்வு எல்லாமே இதுல வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு நெருடல் வருது இல்ல அதுல, அதை தான் சுட்டி காண்பிக்கிறார். மற்ற நிறைய விஷயம் சொன்னாரு, பேசிக்கா அதுதான் முதலமைச்சருடைய சாராம்சமும் அந்த அறிக்கையில இருக்கிறதும்.
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். என்ன மிக வருத்தமான விஷயம் அப்படின்னா, முதலமைச்சர் வந்து ஃபுல்லாக இன்ஃபார்ம்டாக இருக்காரா இல்லை அவங்களுக்கு எழுதி கொடுத்தவங்க வந்து அரைகுறையாக எழுதி கொடுத்துட்டாங்களா அப்படின்னு. ஏன்னா பிரதமரோட மொத்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா அதற்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரிசால இருக்க மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, அதற்கப்புறம் யார் அங்கே ஆட்சியில் இருக்கா, அவர் வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சியில் இருக்காரா இல்லை யார் மூலமாக ஆட்சி நடக்குது, அதற்கு அடுத்த வார்த்தை பாஜக ஆட்சிக்கு வந்தால் இங்கே இருக்க ஒரு இளைய ஒரிசாவை சார்ந்தவன் இங்கே முதலமைச்சராக அமர்த்தப்படுவான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அங்கே இருக்க கான்டெக்ஸ்ட் என்ன, இங்கே உங்க ஆட்சி யார் மூலமா நடக்குது அப்படின்ற அந்த கேள்வி. அதுவும் பிரதமராக கேட்கல, அங்க இருக்க மக்கள் கேட்கறாங்க. அதை எதிரொலிக்கிற விதமா பிரதமர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துல பேசுறாரு. இதை வேற யாருமே சொல்ல வேண்டாம். இப்போ வந்து பிஜேடியில இருந்து ஒரு அஞ்சு பேர் பாராளுமன்ற உறுப்பினர்கள், லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மெம்பர்ஸ் வெளியில வந்திருக்காங்க தேர்தலுக்கு முன்னாடி. பத்ருஹரி மெஹதாப் நம்ம தமிழ்நாட்டில் வந்து அவர் கூப்பிட்டு அஞ்சு முறை விருது கொடுத்துருக்கோம், பெஸ்ட் பார்லிமெண்டேரியன் அப்படின்னு. இருபத்தாறு வருடம் பாராளுமன்ற உறுப்பினர், இது வரைக்கும் ஒரு முறை கூட தேர்தலில் தோத்தது கிடையாது. பிஜு ஜனதாதளத்தில் இருக்கார். அவர் சொல்றாரு, இன்னைக்கு மூத்த தலைவர்களுக்கு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு முதலமைச்சரை பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை, அவர்கள் வேறு ஒருவர் மூலமாக தான் போக வேண்டியது இருக்குதுன்னு. இப்போ இருக்கிற ஒரே ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன், நோ இன்டர்ஃபியரன்ஸ்.
இல்ல நீங்க சொல்றது இருக்குல்ல, இல்ல இல்ல நோ இன்டர் இன்டர்ஃபியரன்ஸ்க்காக இல்ல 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 ஃபேக்சுவல் எரருக்கெல்லாம் நான் போகவே இல்ல.
இல்ல இல்ல ஒரே ஒரு நிமிஷம், ஃபேக்சுவல் எரர் கிடையாது. இல்ல இல்ல நோ மேம், ஒன்றும் இல்லை, நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, உங்க கேள்விக்கு வாங்க.
இது இது எல்லாமே ஃபேக்ட் தான் நீங்க சொல்றது எல்லாம். இல்ல சார், இல்ல அதுதான் அதுதான் சார் நீங்க சொல் அதுதான் சொல்றேன்.
அந்த சென்டென்ஸ் முடியல, சென்டென்ஸை முடிச்சதுக்கு அப்புறம் கேள்விக்கு வாங்க.
நீங்க ஃபேக்டை ஃபுல்லா தான் சொல்றீங்க. அந்த கொஸ்டினே அந்த ஃபேக்டுக்குள்ள இருந்து தான் வருது. எந்த இடத்துலயாவது வந்து இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் முதலமைச்சர் ஈஸி ஆக்சஸா எந்த மாநிலத்துல இருக்காங்கன்னு சொல்லுங்க சார்.
ஸோ அங்க இருக்க இது என்ன பாராளுமன்ற உறுப்பினர் இருபத் இருபத்தாறு வருடம் மெம்பரா இருந்தவர், எம்எல்ஏ, இப்போ சிட்டிங் எம்எல்ஏ, எம்எல்ஏவா கண்டெஸ்ட் பண்றாரு. அவர் வந்து நான் சீஃப் மினிஸ்டரை பார்க்கணும், மக்களோட தேவைக்காக நான் மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்னொருத்தர் மட்டும்தான் எனக்கு கதவு மாதிரி நடுவில் நின்றுருக்காரு, செவுரு மாதிரி நடுவில் நின்றுட்டு இருக்காரு, நான் முதலமைச்சரை பார்க்க முடியல அப்படின்றாரு. அங்கிருந்து தான் நம்ம மெட்டஃபர், சிமிலி அப்படிலாம் இந்த ஒப்பு ஊமை இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்ல பார்ப்போம். அதே மாதிரி தான் பிரதமர் வந்து ஒருத்தர் சாவியாக இருக்காரு, அந்த சாவி இருந்தா மட்டும்தான் முதலமைச்சரை பார்க்க முடியுது அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்க மக்களாலையும் பார்க்க முடியல, மக்கள் ரெப்ரசன்டேட்டிவ் பிரதிநிதியாலையும் பார்க்க முடியல.
சரி, அப்ப டைரக்டா சொல்ல வேண்டியது தானே, அவரை சொல்ல வேண்டியது தானே.
ஏன் மக்கள் எப்படி சொல்றாங்க?
அதுக்கே தமிழர் தமிழ்நாடு
தே ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். பிரதமர் எவ்வளோ சாலிடாக பண்ணியிருக்காருன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு வரைக்கும் ஒரிசா அசம்பிளி எலெக்ஷன்ல மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் கூட ஒரிசா அசம்பிளி எலெக்ஷனை டிஸ்கஸ் பண்ற அளவுக்கு ஸ்மார்ட்டாக அவர் பேசியிருக்காரு இன்னைக்கு.
இது ஸ்மார்ட் இல்ல சார்.
இல்லை அதான் அதுதாங்க.
இதுல எப்படி ஸ்மார்ட்னஸ் வரும்?
இல்லை இல்லை ஒரு நிமிஷம், நான் ஏன் தவறுன்னு சொல்றேன், தவறாக திரித்து பேசுபவர்கள் தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் தலைவர்கள்.
இது ஸ்மார்ட் இல்ல. ம் இல்ல நீங்க சொன்ன நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஆரம்பிச்சதுக்கு மட்டும் சொல்லுங்க.
ஒரே ஒரு நிமிஷம், ஒரு சென்டென்ஸ் என்னோட எக்ஸ்பிளனேஷன் ஒரு சென்டென்ஸ், அதுக்கப்புறமா நீங்க கேள்வி கேளுங்க.
சரி சொல்லுங்க, எக்ஸ்பிளனேஷன் முடிங்க.
தமிழ்நாட்டில் இருக்க தலைவர்கள் ஏன் திருத்தி பேசுறாங்க? நான் சொன்னேன் நாலு சென்டென்ஸ், அதுல இருக்க நடுவில் இருக்க சென்டென்ஸ் மட்டும் தமிழ் பாபு வந்து உங்களுக்கு சாவியா இருந்தா பரவாயில்லையா அப்படின்றத அந்த கேள்வி. இதுல தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் வடக்கன் அப்படின்ற ஒரு வார்த்தை பயன்பாடு கிடையாது. எந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் வடக்கன்ற வார்த்தை பயன்பாடு வந்தது? நாய்க்கறி சாப்பிடுபவர்கள் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ரெப்ரசன்டேட்டிவ் பேசுறாரு, பானிபூரி விற்கிறவங்க அப்படின்னு மக்கள் ரெப்ரசன்டேட்டிவ் யாருன்னு பேசுறாங்க.
சரி, நீங்க சொல்றதெல்லாம் நீங்க சொல்ற சோகால் நீங்க சொல்ற சோகால்டு நீங்க சொல்றது இது சார் சார் இது எல்லாமே சோஷியல் மீடியா கண்டென்ட் சார்.
இதெல்லாம் இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா இந்த திமுக இந்த மாதிரி பிரிவினைவாதி பேசிட்டு, சாரி சோசியல் மீடியா கண்டென்ட் மன்னிக்கணும், ஆர் எஸ் பாரதி அவர்கள் சோசியல் மீடியா தலைவரா, உயர்ந்த தலைவர் திமுக அவர் பேசுறது சோசியல் மீடியா பேசுறவர் நம்ம பேசுறது.
நீங்க சோஷியல் மீடியா கண்டென்ட்டை வச்சு ஒட்டுமொத்த அரசுடைய இதுன்னு நீங்க சொல்ல முடியாது இத. சரி, அப்ப நீங்க தமிழ்நாட்டுல ஒரு அரசியல்வாதி பேசினார்னா அதுக்கு நீங்க அதை கண்டிக்கிறது வேற, அதை போய் இன்னொரு மாநிலத்துல போய் பேசுறதுங்கிறது வேற சார்.
அப்போ முதலமைச்சர் அதற்கு கண்டனம் கொடுக்க மாட்டார். வடக்கன்ற ஒரு வார்த்தை பயன்பாடு வந்துருச்சு, அவர்களோட தலைவர் பேசுறாங்க, அந்த பிரிவினைவாதம் பேசாத முதலமைச்சர் இங்க இருக்காரு.
இன்னொரு மாநிலத்துல போய் பேச சார், நீங்க கொஸ்டினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு பேசுவீங்கன்னு நினைக்கிறேன்.
அவரு
நீங்க ஒரு செகண்ட் தான் சொன்னீங்க, அந்த முடிச்சர நீங்க கேள்வி கேளுங்க, நீங்க நீங்க நான் ஸ்டாப்பா பேசிக்கிட்டே இருக்கிறீங்க.
சொல்லுங்க, கேளுங்க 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 டெஃபினட்டா
இப்ப என்னுடைய கேள்விக்கு வர்றேன். இப்ப அவர் வந்து திமுக அப்படி பேசுனாங்கன்னா திமுகவுல யார் பேசுறாங்களோ அவங்கள உடனே விமர்சிக்கிறீங்க, அதை விமர்சிங்க, அது அவங்க கட்சி ரீதியா அவங்க பேசுவாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஒட்டுமொத்த தமிழர்கள் எதுக்கு சார் சொல்லணும்?
மன்னிக்கணும், அதுதான் வார்த்தை, மன்னிக்கணும்.
அப்ப பி கே பாண்டியன்னா கார்த்திகேய பாண்டியனை மென்ஷன் பண்ணணும், தமிழ்நாட சொல்லக்கூடாது.
அதனாலதான் வார்த்தை பயன்பாடு வார்த்தை பயன்பாடு அந்த பிரதமரோட பேச்சு மொத்தமா ஆங்கிலத்திலையும் அவைலபிளா இருக்கு, தமிழ்லயும் அவைலபிளா இருக்கு. அவர் தமிழர்கள்னு சொல்ல, தமிழ் பாபு ஆட்சி செஞ்சா பரவாயில்லையா அப்படின்னு கேட்டாரு.
ஆமா, தமிழர்கள் ஆளலாமான்னு கேக்குறது வந்து எப்படி
தமிழர்கள் மன்னிக்கணும், தமிழ் பாபு அப்படி ஏன்னா அங்க இருக்க மக்கள் கேட்கறாங்க. இங்க ஹிந்தி வேண்டாம் போடான்னு சொல்லுவாரு, வடக்கன்ற வார்த்தை பயன்பாடு பண்ணுவாங்க.
மக்கள் கேக்குறாங்க சார். பிரதமர் எப்படி சார் அதை பிரிக்கலாம்? உள்துறை அமைச்சர் எப்படி சார் அப்படி பேசலாம்?
முதலமைச்சரோட பையன் என்னதான் இல்லீகலா என்ன பேசினாலும் அவருக்கு எதுவும் ஆக்ஷன் கிடையாது.
ஒரே கொஸ்டின் அதுதான் சார். இப்ப நீங்களும் நானும் பேசும்போதே நம்ம பொறுப்பான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டியதா இருக்குது. இரண்டு நாட்டு இரண்டு மாநில உறவுகள் எல்லாமே இங்க முக்கியம்.
அதனாலதான் அவர் தமிழ் பாபுன்ற வார்த்தை தான் பயன்படுத்தினாரு.
அப்ப பிரதமரும் உள்துறை அமைச்சரும் இரண்டு மாநிலங்களுடைய உறவை இணைத்து வைக்கக்கூடிய இடத்துலையும் அதை பாதுகாக்க வேண்டிய இடத்துலையும் இருக்கிறவங்க அங்க போய் ஒரு தமிழன் ஆளலாமா அப்படின்னா அது அது அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்குல்ல, அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்குங்கிறதையாவது ஒத்துக்கிறீங்களா?
அதனாலதானே அவங்க இங்க வடக்கன்னு சொன்னும்போது அவங்க சொன்னாங்க ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலையும் எல்லாருமே நிக்கலாம், எல்லாருமே எல்லா இடத்துலையும் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
வழக்கறிஞரா ஒத்துக்கிறீங்களா? ஆ, அப்புறம் என்ன சார்?
அவங்க முடியாதுன்னு சொல்லல. ஒரிசா மக்களோட எண்ணம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டார். நாங்க ஆட்சிக்கு வந்தால், பாஜக ஆட்சிக்கு வந்தால், பாஜக பாஜக ஆட்சிக்கு வந்தால், பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஒரிசாவை சார்ந்த பாஜகவை பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஒரிசாவை சார்ந்த இளைய த இளையவர் வந்து முதலமைச்சராக அமர்த்தப்படுவார் அப்படின்னார்.
ஒடிசா மக்கள்கிட்ட என்ன சர்வே பண்ணாங்களா சார்? ஒடிசா மக்களோட பல்ஸ் பார்த்தாங்களா? அப்ப அப்ப கேட்கலாம் இல்லையா? குஜராத்ல இருந்து போய் அங்க நிக்கிறாரே அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? லக்னோல ஏன் போட்டி போடுறாரு அப்படின்னு கேள்வி கேட்கலாம் இல்லையா?
மக்கள் கேட்கணும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது தான்.
இல்ல நீங்க ஆரம்பிக்கும் போது ஒண்ணு ஆரம்பிச்சீங்க அல்ல இல்ல நீங்க அந்த இளையவர்லாம் சொல்றீங்களா, நீங்க ஆரம்பிக்கும் போது சொன்னீங்க, அது திரும்ப திரும்ப சொல்றீங்க.
வாக்கு யாரு போய் போட போறா? வாக்கு யாரு போட போறா?
அதாவது சிஎம்க்கு யாரோ தப்பா இன்ஃபார்ம் பண்றாங்க, சிஎம்க்கு யாரோ தப்பா இன்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஏன்னா நாலு நான் ஏன்னா நாலு சென்டென்ஸ் இருக்குல்ல, ஏன் அதனாலதான் ஏன்னா நாலு சென்டென்ஸ் இருக்குல்ல, நாலு சென்டென்ஸ் இருக்கு.
அது எப்படி சார் இத்தனை அப்படி பார்த்தா இங்க இருக்கிற ஐஏஎஸ் இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் யாருமே அவருக்கு ஒழுங்கா சொல்ல மாட்டாங்களா?
இல்ல இல்ல அதான் இல்ல ஒண்ணும் இல்ல,
இல்ல அவரு தான் செய்தியை பார்க்க மாட்டாரா?
கேளுங்களேன், மோடி மோடி பேசுறாரா ஆர்எஸ்எஸ் பேசுதான்னு?
நான் சொல்றதுதான் நாலு சென்டென்ஸ் நாலு சென்டென்ஸ் நான் அதை ஆங்கிலத்துல சொல்றேன். There is no access to the chief minister of Odisha.
There is one person who provides access, representative of B J D claim, representative of B J D claim that there is a wall, there is a key that is required.
Sir, அது பி K பாண்டியனுக்கும் Biju Janata தளத்துக்கும் ஒடிசாவுக்கும் இருக்கிற பிஜேபிக்கு இருக்கிற பிரச்சனை சார். அதுல ஏன் தமிழ்நாட்டை குறுக்க கொண்டு வரணும்
So
மேடம்?
அவங்க சொல்றதுங்க, அவங்களோட
இப்படி கூட கேட்கலாம் மேடம்.
சார்?
பாராளுமன்ற உறுப்பினர்,
அவர் என்ன தமிழ்நாட்டுல சார் இருக்காரு? அவர் பிஜு
சார்,
அவங்களோட
ஜனதா தளத்துல சேர்ந்துட்டார்
ஒரு ஒரு தமிழனோட பேரை
பாராளுமன்ற உறுப்பினர் வேற யாரும் வேணாங்க, அவங்களோட
இல்ல
சொல்றது துணிச்சல்
பாராளுமன்ற
இது
இல்லையா?
உறுப்பினர், அவங்களோட
இல்ல
பி கே பாண்டியன்
லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மெம்பர்,
ராமசாமிக்கு வந்து எனக்கு
பேரை சொல்றது
இவங்க கேக்குறாங்க.
ஒரே
துணிச்சல் இல்லையா
அவங்க கேக்குற
இல்ல ராமசாமிக்கு
சார்?
கேள்வி, அங்க இருக்க
இதை இதை
எனக்கு ஒரே ஒரு
மக்கள்
சொல்லுங்க சார்.
கேள்வி, ஒரே ஒரு டவுட்.
கேக்குற கேள்வி, அதை அவங்க சொல்லட்டும்.
சார், ஒரே ஒரு ஒரே ஒரு கேள்வி சார்.
இல்ல இல்ல எனக்கு இல்ல ஒரே ஒரு டவுட் கேட்டுறேன்.
சார் ஒரே ஒரு கேள்வி சார். ஒரே ஒரே ஒரு கேள்வி சார்.
இல்ல it is
முடிச்சிருங்க.
ஒன்றும் இல்லை, ஒரிசால இருக்க மக்கள் சொல்றாங்க, அதை எதிரொலிக்கிறார். வாக்கு வரும்போது தெரியும் யார் அங்க அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெறுறாங்க, யார் அங்க ஆட்சி அமைக்கிறாங்க அப்படின்னு.
வாக்கே வந்தாலும் கூட இப்படி இரண்டு மாநிலங்களிடையான உறவு புரிதலுக்குள்ள இப்படி பேசுறது வாக்குக்காக பேசுறதுன்னு அதை தான் முதலமைச்சர் சுட்டி காண்பிக்கிறார்.
அதாங்க, அதை அதை திருத்தி பேசுவது அங்க ஒன்னும் இல்ல, ரொம்ப சிம்பிள். அதை திருத்தி பேசுறது இங்க இருக்க அரசியல் தலைவர்கள், திமுக சார்ந்தவர்கள் மட்டும்தான் அங்க அப்படி பேசல.
இல்ல ராமசாமி நான் ஒரே ஒரு கேள்வியா கேட்கிறேன். இங்க இருக்க மக்கள் கேட்கறாங்க, it is rumour that the keys have been taken to Tamil Nadu. தமிழ்நாடுக்கு எடுத்துப்பட்ட சொல்ல அந்த சாவி எடுத்துட்டு போயிட்டாங்க தமிழ்நாட்டுக்குன்னு ரூமர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
இங்க உள்ளவங்க மக்கள்
அதனாலதான்
இங்க இருக்க மக்கள் இல்ல நான் கேட்கிறேன், இங்க இருக்க
காயப்படுறாங்க
அதனாலதான் இல்ல இல்ல அதனாலதான் இல்ல ஏன் இல்ல இல்ல அண்ணன் கேட்கறது ரொம்ப சரியா கேட்கறாங்க.
மக்கள் கேட்கறாங்க, இங்க யாரா சாவி எடுத்துட்டாங்கன்னு கேட்கறாங்க. அதுக்கு தான் வந்து முதலமைச்சர் பதில் சொல்றாரு.
நான் அதனாலதான் அந்த சென்டென்ஸும் கம்ப்ளீட்டா படிங்க.
அப்படி எடுத்துக்கலாமா?
நாலு என்னது ரத்ன பண்டார் ஒண்ணும் இல்ல இல்ல இல்ல
சார். நீங்க திரும்ப திரும்ப இங்க யாருமே படிக்காத மாதிரி ஒரு
இல்ல நீங்க எல்லாரும் everyone can read
மன்னிக்கணும்,
பிரேம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
between the lines
நான் அதான் ரத்ன பண்டார் ரத்ன
அது முதலமைச்சர்
Ramasamy, அதெல்லாம் பிரச்சனை இல்ல.
பண்டார்னு சொல்லும் போது ரத்ன பண்டார் ஒரே ஒரு நிமிஷம்.
தொடங்கி இங்க ஒரு ரெண்டு பத்திரிகையாளர்கள் உட்கார்ந்துருக்கோம், நாங்க யாருமே படிக்கலன்னு சொல்றது மாதிரி இருக்கு.
அதனாலதான் நான் நான் அப்படி சொல்லல, நான் நான் சொல்ற இன்டர்பிரேட்டேஷன்.
முதலமைச்சரே சொல்லிட்டீங்க, எங்களை எல்லாம் சொல்ல மாட்டீங்களா என்ன?
ஏன்னா மன்னிக்கணும், இல்ல இல்ல முடியாது.
பேசுவோம், பேசலாம்.
ஏன்னா ஒரு சென்டென்ஸ் ஒரு இன்டர்பிரேட்டேஷன் மட்டும் தானே. நான் என்னோட இன்டர்பிரேட்டேஷன் எடுத்துக்குவேன்.
இல்ல இன்டர்பிரிட்டேஷன் பழசுங்க,
ரத்ன பண்டார்
இன்டர்பிரிட்டேஷன் தப்பா இருக்கு சார்.
அதுக்கு அர்த்தம் தான் ஒண்ணு.
ரத்ன பண்டார் ரத்ன
இல்ல
இங்கிலீஷ் பேப்பர் ரிப்போர்ட்டுக்கும்
பண்டார் ஒரே ஒரு நிமிஷம்,
இன்டர்பிரிட்டேஷன் பலது இருக்கும், மீனிங் ஒண்ணுதான்.
ராமசாமியோட ரிப்போர்ட்டுக்கும் டிஃபரெண்டா இருக்கு.
ஒரே ஒரு நிமிஷம். முதலமைச்சர் பேசும்போது
இங்கிலீஷ் பேப்பரோட ரிப்போர்ட்டுக்கும் ராமசாமியோட இன்டர்பிரிட்டேஷனும் டிஃபரெண்டா இருக்கு.
இல்லைங்க, இப்போ நான் இங்கிலீஷ் பேப்பரோட தான் வச்சிருக்கேன். ரத்ன பண்டார்
நானும் இங்கிலீஷ் பேப்பர் தான் வச்சிருக்கேன்,
எல்லாரும்
ரத்ன பண்டார் அப்படின்னு
அவங்களும்
இங்கிலீஷ் பேப்பர் தான் சார்
சொல்லும் போது
தான் வச்சிருக்காங்க, இவரும் தான் வச்சிருக்காரு.
படிக்கிறோம், அதை வச்சுதான் சொல்றோம்.
முதலமைச்சர் அப்படின்னு சொல்றாரு. ரத்ன பண்டார சொல்லும் போது அவர்
பேசலாம் சார், பேசுவோம் பேசுவோம்.